மகர ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலனை பற்றி இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், thiruvonam நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்டது இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இது ரொம்ப ஒரு விசேஷமான பலன் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரங்க உழைச்சி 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 ஓடா தேஞ்சதான் மிச்சம், ஒன்றுமே நடக்கலை, வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் தோத்துட்டோம், நிறைய பேர்கிட்ட அசிங்கப்பட்டுட்டோம், அவமானப்பட்டுட்டோம் அப்படின்ற நிலை தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த ஏழரை சனி முடியுமா முடியுமா எப்போ முடியும் எங்களுக்கு, எங்கள் பிரச்சனைலாம் தீராதா, நாங்கள் படாத பாடுபட்டுட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு நிவர்த்தி பலன், ரொம்ப முக்கியம். ஏன்னா கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது பட்டதெல்லாம். நீங்கள் நிறைய பிரச்சனைகள், அதுவும் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் புரட்டி போடக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளக்கூடிய நிலை இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. ஏன்டா பிஸ்னஸ் பண்ணோம், ஒழுங்காக எல்லாருமே நம்மளும் வேலைக்கு போயிருக்கலாமே, நம்ம இவ்வளோ திறமை இருந்தும் கடைசியில் இன்றைக்கி வந்து பல லட்ச கடனோடு இருக்குமே, நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, ஐம்பது வயசு ஆகிடுச்சு, இந்த நேரத்தில் இவ்வளோ கடன் தேவையா, நம்மளுடைய அடுத்த தலைமுறை வரக்கூடிய நேரத்தில் நம்ம இவ்வளோ அசிங்கப்பட்டு நிற்கிறோமேன்ற நிலை மனதில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய கடன், நிறைய இடத்துல சொத்து சுகங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள், அது மட்டும் இல்லாமல் வம்பு வழக்குகள், தேவையில்லாமல் நான் அவர்கிட்ட கடன் வாங்கினேன், நல்லா தான் பிஸ்னஸ் போயிட்டு இருந்து நானும் கரெக்டாக தான் கொடுத்தேன், திடீர்னு எனக்கு வர வேண்டிய பேமெண்ட் நின்றுச்சு, நானும் அவருக்கு நிப்பாட்டேன், நான் யார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்க முடியல, ஆனால் என் மேலே கேஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நிலை பெற்றவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அதெல்லாம் தாண்டிட்டீங்க, கவலையப்படாதீங்க. இந்த நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு விமோச்சனம் கண்டிப்பாக உண்டு, நிவர்த்தி கண்டிப்பாக உண்டு. இதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சம்பாதிக்க போகிறீங்க. நகையெல்லாம் பேங்க்கில் வச்சு நகையெல்லாம் திருப்ப முடியாமல் மனைவி சண்டை போடக்கூடிய ஒரு நிலையில், மனைவி சண்டை போட்டால் அவங்களுக்கு தெரியும் நீங்கள் கரெக்டாக தான் பிஸ்னஸ் பண்ணீங்க, தோத்துட்டீங்க, பிஸ்னஸில் ஏதோ நஷ்டமாயிடுச்சுன்னு தெரியும். பட் அவங்களாலையும் கேட்க முடியாத நிலை, அதனால் வெளியில் எங்கேயும் தலை காட்ட முடியாத நிலையெல்லாம் இருந்தவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே காத்துட்ருக்கு. கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். நீங்கள் பட்ட கஷ்டங்களை அடுத்த ஒரு வருஷத்தில் நிவர்த்தி ஆகிடும். அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, எத்தனை கோடி கடனாக இருந்தாலும் சரி, நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டிய சூழ்நிலை நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஏன் அப்படின்னா முதல்ல கடன் எவ்வளோ இருந்தாலும் என்னென்னா அதை கட்ட முடியுன்ற ஒரு தைரியம் வேணும், அதை கட்டிடலான்ற நம்பிக்கை வேணும். அது மட்டும் இல்லாமல் பணம் வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தாவே ஜெயிச்சிருவீங்க. அந்த நம்பிக்கை பிறக்கக்கூடிய நேரம் தான் அந்த நவம்பர் பதினஞ்சாந்தேதி. அப்படி தான் இருந்தீங்க. ஆனால் அந்த கால சூழ்நிலை என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கும். இதுக்கப்புறம் வாழ்க்கையில் மேன்மைகள் மட்டுமே, வெற்றிகள் மட்டுமே. வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்குறவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, நம்மளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பிஸ்னஸில் போயிருக்கலாம், தேவையில்லாமல் வேலை பார்த்து வேலை இல்லாமல் இப்போ ரெண்டு வருஷமாக இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணி நல்லா ஜாலியாக இருக்காங்க, நல்ல காரு, நல்ல வீடு, நல்ல சுகமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க, நான் இப்படி நான் தான் இப்படி வீணாக போயிட்டேன், இப்படி மாறி மாறி மற்றவங்கள பார்த்து ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. வேலை போய் வேலையில் நிறைய பிரச்சனைகள், தொந்தரவுகள், திடீர்னு யாராவது உங்களுக்கு மேலதிகாரியாக வந்தால் வேலையை விட்டு எடுத்திருப்பாங்க, இல்லை கம்பெனி லே ஆஃபு, இதனால் என் வாழ்க்கையே தடம் புரண்டுடுச்சு, நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸோடு இருந்தேன். இந்த மகர ராசிக்கு என்னென்னா ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் எப்பவுமே இருக்கும். குழந்தைங்கள பார்த்துக்கிறது, அம்மாவை பார்த்துக்கிறது, அப்பாவை பார்த்துக்கிறது, இந்த கமிட்மெண்ட்டில் நான் வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன். எனக்கு வேலை போனது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துருச்சு. ஒரு ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல் போயிடுச்சு, ஒரு பர்சனல் லோன் கட்ட முடியாமல் போயிடுச்சு. இதனால் அதிகமான துயரத்துக்கு ஏற்பட்டேன் நான். எங்கள் ஃபேமிலியே சேர்ந்து அழுத நாட்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்லவே முடியாது அப்படின்ற நிலை இருந்த வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பெரிய நிவர்த்தி. உங்களுக்கு பாருங்கள், நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லை பண்ணாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு வெளியேறுவாங்க. நல்ல ஒரு மரியாதை, போகிற இடத்துல ஒரு செல்வாக்கு, பேர் புகழ், சம்பாத்தியம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி என்பது கண்டிப்பாக உண்டு. இதில் ரொம்ப முக்கியமானன்னா, வெளிநாட்டுக்கு இல்லை வெளிநாட்டில் இருந்தவங்களாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவருக்கு என்ன சார் வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்னு. ஆனால் மகர ராசி நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போராத காலமாக கடந்த ஒரு இரண்டரை ஆண்டுகள் கண்டிப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் வச்சுருந்துருப்பீங்க, அதில் எதாவது இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகிடும். நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போயிருக்கு. நிறைய பேருக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கொடுத்து பணம் வரல, இன்வெஸ்ட்மெண்ட்னு போட்ட பணம்லாம் லாக் ஆகிடுச்சு. இப்போ வெளிநாட்டில் இருந்தும் சம்பாதிச்சு கடைசியில் கையில் ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேருக்கு இதில் வேறு லே ஆஃபு பிரச்சனை, ஆஃபீஸில் தொந்தரவுகள், இதெல்லாம் நிறைய சந்திச்சிட்டிங்க. ஒரு வீடு வாங்கிட்டு அதில் ஒன்றும் பெரிய லா லாபம் இல்லை சார், அதனால் பெரிய நஷ்டத்தில் மாட்டிகிட்டு இருக்கேன். இப்போ அந்த வீடை விற்கவும் முடியலனால, அந்த வீடை விற்றா பெரிய நஷ்டம்தான் வரும்னா அதை லோனை தான் கண்டினியூ பண்ண வேண்டியிருக்கு, அதனாலே எங்கேயும் மாற முடியாத சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் தான் வெளிநாட்டில் இருக்கவங்களும் இருக்கீங்க. சில பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை தேடலான்னு போனவங்களுக்குலாம் வேலை கிடைக்கல. அங்கே போய் இருந்து நம்ம பிரச்சனைலாம் தீர்த்தரலாம், வாங்கின கடன்லாம் கட்டிடலாம்னு நினச்சி ஒரு வேலையை ஆரம்பிக்கும், வேலையில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த மாதிரி நிலைகள்லாம் வர நவம்பர் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக மாறும். உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், ஒன்றுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா வெளிநாட்டில் இருக்கவங்க தான் ரொம்ப வருத்தமாக இருக்கீங்க. எங்கேயாவது பார்த்திங்கன்னா சம்ப நம்மளுக்கு பணம் வரல, சம்பாதிக்கலன்ற மாதிரி அங்கே எல்லாம் வந்துமே ஒன்றும் நடக்கலை, கடைசியில் இப்போவும் ஜீரோவாக தான் இருக்குது. நிலை மாறக்கூடிய ஒரு அமைப்பு நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே போல் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா எதை தொட்டாலும் ஒன்றும் நடக்கலை. அதுவும் பார்த்திங்கன்னா வயது அதிகமானவர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் சரியில்லை, அவங்களுக்கு வர வேண்டிய சில பண வரவுகள்லாம் வரல, சில பேருக்கு உடல் ரீதியான பாதிப்புகள். இந்த வயதானவங்க மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எதுவும் இல்லை. ஏன்னா சின்ன வயசில் கூட என்னென்னா நம்ம அடுத்த சம்பாதிச்சலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் வயதானவர்கள் பார்த்திங்கன்னா நான் இதுக்கப்புறம் என் என் பசங்களை எப்படி காப்பாற்றுவேன், என் பொண்ணை எப்படி கரை சேர்த்துவேன், அவங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு மனக்கவலை இருக்குது பாருங்கள். அது ஒரு பெரிய உச்சத்தை தொட்டு அதனால் சில பேருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு பிபி, சுகர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை மகர ராசி என்பவர்களுக்கு இருந்தது. அந்த நிலையெல்லாம் மாறும், நேரம்தான். பாருங்கள், வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒவ்வொரு காலகட்டத்தில் நேரம் மாறும். அந்த மாதிரி மகர ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய நேரம் மாறக்கூடிய நாட் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி எழுதி வச்சுக்கிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இதுக்கப்புறம் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. நீங்களாக போய் தேடிக்கிட்டு தான் உண்டு, நீங்களாக ஏதாவது தவறாக ஏதாவது பண்ணிட்டா தான் உண்டே தவிர மற்றபடி பிரச்சனைகள் உங்களை நோக்கி வராது, தடைகள் இருக்காது, தாமதங்கள் இருக்காது. நிறைய பேருக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், வில்லங்கங்கள், சொத்து வாங்கிட்டு விற்க முடியல, பூர்வீக சொத்துல சண்டைகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நம்ம வந்து ஏன்டா ஒரு சொத்தை வாங்கணும். ஏன்னா மகர ராசி என்பவர்களுக்கு சொத்து நிறைய சேரும். அப்படி தான் சார் வாங்கினேன் நான், கடைசியில் பார்த்தா அதை விற்க வேண்டிய நிலை நிலை வந்துருச்சு. அதை விற்கலான்னு போனால் கூட சில நேரங்களில் விற்க முடியாத சில அமைப்புலாம் சில மகர ராசி என்பவர்கள் இருந்தது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய துயரம். ரியல் எஸ்டேட் பண்ணவங்களாம் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. அந்தளவுக்கு இடத்துல பிளாக் ஆகிட்டேன். ஏன்னா அந்த மகர ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். அதனால் பார்த்திங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு எல்லாருக்குமே சொத்து நிறைய சேரும். ஆனால் அந்த சொத்தை பாதுகாக்க முடியாத நிலை இந்த ஒரு ரெண்டரை வருஷமாக இருந்தது. அதில் பிரச்சனை, வில்லிகள் டாக்குமெண்ட்டு, இல்லை நீங்கள் ஒரு அதில் ஏதாவது வீடு கட்டலாம்னு நினச்சி வீடு கட்ட முடியாத நிலை, ஒரு லோன் கிடைக்காத நிலை, இல்லை அது வித்தெல்லானும் கையை விட்டு போகலை சார், அது என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிச்சு, அதனால தான் எனக்கு மிகப்பெரிய கடன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த பிரச்சனைலாம் தீரும், அந்த இடம் விற்கும், சொத்து விற்கும். ரொம்ப முக்கியமாக பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வர நவம்பர் பாஞ்சாந்தேதிக்கு அப்புறம் நிவர்த்தி ஆகும். பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, இல்லை பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்ட போகிறீங்க, அதனால் ஒரு மேன்மையை அடையக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். நிறைய தடைகள் தான். இந்த மேஜராக என்னென்னா திருமணம் ஆகலை, திருமணத்தில் பிரச்சனை, திருமணத்தில் பார்த்திங்கன்னா ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவி கூட சண்டை, கருத்து வேறுபாடு, பிரிவினைகள், இதெல்லாம் சந்தித்தவர்கள் மகர ராசி என்பவர்கள். இந்த மூன்றரை வருஷத்தில் என் வாழ்க்கையே முடிஞ்சிச்சு சார், எனக்கு எதுவுமே இல்லை சார், நான் நான் பாட்டு நிம்மதியாக இருந்தேன், எனக்கு கல்யாணம் ஒன்று நடந்துச்சு வாழ்க்கையில், அதோட என் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிருச்சு, எங்கள் வீட்லேயே அது ஒரு கேள்விக்குறியாக மாறிடுச்சு, அது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு நிலையாக இருக்குது. பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வருத்தம், எங்கள் அப்பாவுக்கு வருத்தம், மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, கணவர் பிரிஞ்சு போயிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பிரிவினையை சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அந்த பிரிவினை எல்லாமே வர நவம்பருக்கு அப்புறம் கண்டிப்பாக சரியாகும். உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்குது. பிரிவினை நாங்கள் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்க அப்படின்னா நவம்பர் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் போய் பேசுனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் திருப்பி ஒரு மறுமலர்ச்சி வரும். இல்லை சார் நாங்கள் டைவர்ஸ்லாம் ஆகிடுச்சு, அடுத்த திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நவம்பர் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. அதில் எந்த விதமான குறைபாடும் கிடையாது. உங்களுடைய சுயஜாதத்தும் பார்த்துங்க. ஏன்னா நம்ம சொல்கிற பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள், உங்களுடைய ராசியை மையமாக வச்சு வைக்கிறோம். நிறைய பேருக்கு தசாபுத்தி அப்படின்ற சூழ்நிலைகள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஏழரை சனியாக இருந்தால் கூட சில பேர் நல்லா நல்லா வாழ்கிறவங்களாம் இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் உங்களுடைய தசாபுத்தியாக இருக்குது. அந்த தசாபுத்தி பார்த்திங்கன்னா சில பேருக்கு ராகு தசை, சில பேருக்கு வந்து குரு தசை, இந்த மாதிரிலாம் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய மகர ராசி அன்பர்கள் இருக்கீங்க. அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.